வணக்கம். கிராமத்து தமிழனாக மீண்டும் ஒரு கிராமத்து கிராமத்தில் யூடியூப் சேனல் மதி ஒன்பது என்ற சகோதரி வந்து எங்கள் வீட்டை வந்திருக்கிறார். அவ அவர்களைத்தான் நான் அவர்களிடம் சில கேள்விகள் வந்து கேட்க போன்றேன். இப்போ நீங்கள் இந்த கிராமத்துக்கு முன் என்னென்று அறிந்திருந்தீர்கள், இப்படி இங்கே நான் இருக்கிறேன் என்று சொல்லி?
முதல்ல அனைத்து அன்பு உள்ளங்களுக்கும் வணக்கம். ஸ்ரீரஞ்சன் அண்ணாக்கு அவருடைய கேள்விகளுக்கு பதிலளிக்க உள்ளேன். ஆகவே என்னுடைய யூடியூப் சேனல் மூலமாக ஒவ்வொருத்தர் எழுதுகிற கொமெண்ட்ஸுகளையும் பார்த்திருந்த போது பா பார்த்து அதுகளுக்கு பதிலெல்லாம் எழுதி கொள்ளுவேன். அப்படி எழுதி கொள்ளும் போது தான் உங்களோட ஃப்ரெண்டு என்று சொல்லப்படுகிற அவர் அண்ணா என்னிடம் கேட்டிருந்தார், இப்படி என்னுடைய நண்பர் பெரிய வாழை தோட்டம் வச்சிருக்கிறார், நீங்க ஒரு முறை கட்டாயம் இங்கு வந்து பாருங்கோ இப்போ அப்படி என்று சொல்லி சொல்லி இருந்தார். சரி, ஓகே, நான் எப்படி அதை தொடர்பு கொள்றது? எல்லாரும் கொமெண்ட்ஸ்லேயே எழுதிக்கல, நீங்க வாருங்கோ, இங்கே வாங்கோ, வந்து இங்கேயும் வீடியோ எடுங்கன்னு சொல்லிவினோம். ஆனால் எடுத்த உடனே தொலைபேசி இலக்கத்தை உண்மையிலேயே எல்லாரும் உடனே அதில் கொடுக்க முடியாது தானே. அந்த ரீதியில நீங்களும் கொடுக்கல, ஆனால் வந்து பாருங்கொண்டு தான் சொல்லியிருந்தீங்க.
ஆமாம், சொல்லியிருந்தேன். ஆமாம்.
அந்த நேரத்தில் நாங்கள் சரி, நீங்கள் உங்க எப்படி உங்களோட தொடர்பு கொள்றது, நான் என்ன முறையில் தொடர்பு கொள்றதுன்ட்டு திரும்ப நாங்கள் அதுக்கு பதில் எழுதி அந்த முறையில் உங்கள்கிட்ட இருந்து நான் தொடர்பு கொள்ளக்கூடிய மாதிரி இருந்தது.
ஓ
அந்த இதெல்லாம் சரி, தூரம்தான் ரெண்டு மணித்தியாலம் ஓட்டம், போய் பார்ப்போமே, வித்தியாசமா இருக்கும். இப்படி ஆர்வமாக கேட்கல, நானும் அதில் நிறைய ஆர்வம் இருந்தபடிக்கினால சரி, இதுவும் ஒரு ஒரு கற்பு, ஒரு ஒரு கற்றல், ஒவ்வொரு புது விஷயத்தையும் போய் அங்கே கூட கொஞ்சம் வித்தியாசமா இருக்கு போல என்று சொல்லி வருவோம் என்று வந்தேன்.
அப்படியான இதுகள் இங்கே அமைந்திருந்ததா?
தாராளமா தாராளமா. ஏனென்று சொன்னால் எனக்கு அதுல என்ன பிடிச்சிருது என்று சொன்னால், எல்லாருமே அங்கே ஃப்ளட்ஸில், அதாவது மாடி வீடுகளில் இருப்பினம், சில பேர் காணியோட இருந்து கூட அதை செய்ய நேரம் இல்லையண்டு வினம். அப்படி இருக்கேக்குள்ள நாங்கள் தாயகத்தை அங்கிருந்து விட்டு இங்கே வந்தோம். அங்கத்தை இதோட ஊர் நினைப்போட இந்த கோழி வளர்ப்பு, உள்ளி தோட்டம், வாழை தோட்டம் எனக்கு நிறையவே பிடிச்சிருந்தது.
ம்
சில சில விஷயத்தை நான் உங்களிடமிருந்து கூட கற்றுக்கொண்டேன். வைக்கல் வச்சு அடைக்கிறதோ அல்லது கோழி வளர்ப்பு இப்படி இருக்குதே, சூப்பரா இருக்கு. மற்றது விலை உயர்ந்த பொருட்களை வச்சு பயிரிடுறது, உள்ளி நார்மலா வெங்காயம் எல்லாரும் யாரை பார்த்தாலும் அந்த சிலோன் வெங்காயம் சிலோன் வெங்காயம் அதைத்தான் நடுவினம்.
ஆமாம் ஆமாம்.
ஆனா உங்கள்கிட்ட நான் பார்த்தது அடட வெங்காயமே நடுற இல்லை, வெங்காயம் மலிவு தானே வாங்கிட்டு போகலாம், உள்ளிய நட்டீங்க. அப்படி ஒரு சில விஷயங்கள், சில நுட்பங்கள், அது பார்க்க உண்மையில ஒரு சந்தோஷமா இருந்தது.
எதிர்காலத்தில் வந்து அதை பாவிக்கக்கூடிய மாதிரி பொருட்களை வழங்க தெரிவு செய்து செயற்படுத்தணும்னு சொன்னால் அது அதால் எங்களுக்கு பலன் தான் அளிக்கலாம் ஒழிய தவிர பலன் அளிக்கும்.
ஆ ஆ
அது நீண்ட அதால் உள்ளி வந்து நீண்ட காலமாக வந்து பாவிக்கக்கூடிய ஒரு பொருள் உண்டு.
ஆ ஆ
அதனால் அந்த நான் உள்ளியை வந்து தெரிவு செய்து எடுத்தேன்.
ம்
அதோடு சேர்ந்து என்னோட மூன்று பயிர்கள் வந்து கூடுதலாக நான் வளர்த்து வருகின்ற அந்த செடிகள்.
ம்
ஒன்று வந்து உள்ளி, அடுத்தது பச்சை மிளகாய் செடி, அடுத்தது பாவைக்காய் வந்து நான் முதன்மை பயிர்களாக செய்து வருகின்றேன்.
ம் ம் ம்
உங்களுக்கு எப்படியான உணர்வை வந்து ஊட்டுகின்றது எங்களுடைய கிராமம்?
ம் நாங்கள் இருக்கிறது முன்சர கிட்ட கொஞ்சம் நாங்கள் இருக்கிறது கிராமமா இருந்தாலும் ஆஹ் அதையொட்டி பார்க்கல இங்க இன்னும் ஒரு என்னன்னு சொல்ற அழகான கிராமம்ன்றே நான் அடிக்கடி பாவிச்சு கொள்றது. எட்டு எட்டு மக்கள், தனித்தனி வீடு, ஆஹ் பெரிய காணியோட இருக்கிறது, அதுதான் எனக்கு நிறைய பிடிச்சது. ஏன்னு சொன்னா இப்ப நாங்க இருக்கிறதெல்லாம் குனிஞ்சா அந்த நாலு கடவை கடக்க அந்த பின் காணி அவ்வளவுதான் இடம். அந்த பக்கத்தால ஒரு நாலு கடவை, இந்த பக்கத்தால நீர் அகலமெல்லாம் நாலு நாலு கடவை தான் இடம். அப்புறம் கொஞ்சம் இடம். ஆனா எங்களுக்கு ஆசையோ கணக்கு நிறைய வைக்கணுமெண்டு ஆஹ் எல்லாத்தையும் வைக்க முடியாது.
ஓ
இப்ப இங்க விரும்பினா ஒன்று மரத்தை நடலாம், ஒரு பயிரை வைக்கலாம், கோழியை வளர்க்கன்றே அந்த வீட்டுக்குள்ளேயே எல்லாமே அமைகிற மாதிரி இருந்தது.
ஓ
ஒரு சந்தோஷமா இருந்தது உண்மையில.
நன்றி.
உம்
உங்களுடைய யூடியூப் சேனலை வந்து எப்படி உங்களுடைய மக்கள் வந்து வரவேற்கிறார்?
என்னுடைய யூடியூப் சேனல் இன்றைக்குல நான் ஆரம்பத்துல ஆஹ் சமையல் என்று தான், ஏன்னு சொன்னால் ஆஹ் என்னுடைய கணவர் தான் இதுல ஈடுபாடு அதிகமாக இருந்தது. நான் வேலி என்று செல்றபடியினால எனக்கு விருப்பம் இருந்தாலும் எனக்கு டைம் இல்லாதபடியினால் அதை பற்றி யோசிக்கல. இவர் தான் எனக்கு அந்த அக்கறையை ஊட்டினார். என்னன்னு சொன்னா நான் வேலையை போகிற நேரம் வீட்டை நிற்பார், ஏதாவது புதுவிதமாக எதுவும் செய்யணுமென்றது சமையலோ ஏதாவது ஒன்று செய்து கொண்டே இருப்பார். சும்மா இருக்கிறதுண்டா பிடிக்காது. அப்ப அந்த ரீதியில ஒரு சில சமையலை தானே அதை செய்து வீடியோ எடுத்துட்டு ஆஹ் அப்படி போட்டு தொடங்கினா போலே. அப்ப பிறகு கேட்டார், ஆஹ் இப்படி தனக்கு உதவிய செய்யும் கொண்டு கேட்டா போலன்னு. ஓகே கேட்கிறாரே செய்தா போச்சென்று அப்படி தொடங்கினாதான்.
ம்
அப்படி தொடங்கி கொண்டு வரையக்கில்ல போக போகத்தான் பிறகு ஆஹ் சரி கோயில் திருவிழாவோ அல்லது தோட்ட விஷயங்களோ அப்படி அதை சொல்ல போனா எனக்கு ஆஹ் கணக்க நேரம் பெறும்.
ஆமாம்.
சுருக்கமா சொல்றேன்னு சொன்னால் கோயில் விஷயங்கள் சமயத்துல ஈடுபாடு இருந்தபடியா அது சம்பந்தப்பட்டு எடுத்து போட்டேன்.
ஓ
ஆஹ் அப்புறம் அப்படி போடேக்கில்லே எனக்கு எப்படி வரவேற்புன்னு சொன்னால் ஆஹ் ஒரு சிலருக்கெல்லாம் இப்ப அந்த கோயிலுக்கு கூட்டி கொண்டு போக ஆட்கள் இல்லாம இருப்பினம் அப்படியான வேலையெல்லாம் வீட்டை இருந்து ஆஹ் கும்பிடக்கூடிய வசதி இருக்கு.
கும்பிடக்கூடிய. ஆ ஆமாம்.
அப்ப இப்ப நான் வீடியோ எங்கட இதுல போடேக்கில்ல கொஞ்சம் பெருப்பிச்சு கிட்ட எடுத்து முன்னால நின்று இருக்குமா போல காட்டுறபடியினால் ஆஹ் அவர்கள் சொல்லியிருந்தார்கள், எனக்கு கோயிலுக்கு போய் கும்பிட்ட மாதிரி இருக்கு அப்படி என்று சொல்லி அந்த கொமெண்ட்ஸை எழுதேக்கில்ல எனக்கு ஒரு திருப்தி ஏற்பட்டது.
ஆமாம். ம். ஆமாம் ஆமாம்.
ஓகே, அந்த அவர்களுக்கு இப்படி ஒரு திருப்தி இதுல கிடைக்குது.
திருச்சி இருக்கு. ஆ.
ஆஹ் மற்றது ஒரு வயதானவர்கள் வீட்டை இருக்கேக்கல, கோயில் திருவிழாண்டேக்கல அதை வீட்டை இருந்தே அதை பார்த்து அந்த பக்தி அவையிட்ட காணப்பட்டது.
கிடை. ஆமாம்
அதே நேரம் தோட்ட வீடியோக்களும் இடக்கிட கொஞ்சம் எடுத்து போட வழி கிடைக்கல. ஒரு சில நீங்க ஆஹ் சரி, ஒரு சிலருக்கு தோட்டம் போடுறது பிடிக்குது, ஒரு சிலருக்கு கோயில் விஷயம் பிடிக்குது.
ஆமாம் ஆமாம்.
அப்ப நான் தனி ஒன்றில் நிக்காம ரெண்டுமே எனக்கு இன்ட்ரெஸ்ட் ஆனதுன்றபடியா ஆஹ் இந்த ரெண்டுலேயுமே பிறகு கூட எது மக்கள் விரும்புகிறார்கள் என்று தெரிந்து ஆஹ் அதை அதை போட வலிக்கிட்டேன்.
இன்ட்ரெஸ்ட். ஆ. ஆமாம். ம்.
என்னென்னு சொன்னா இங்க புதுவிதமா எவ்வளவுதான் ஊர்ல விவசாயம் செய்ய தெரிஞ்சாலும் இங்கத்தே காலநிலைக்கு இங்கத்தே முறைக்கு இங்கே எந்த பயிர் கூட பயிரிடலாம், எப்படி பயிரிடலாம் என்று சொல்ற இதுகளை ஒவ்வொரு இடமா ஒவ்வொரு ஒவ்வொரு இடத்துல எட்டெட்ட குளிர் கூடின இடம் குளிர் குறைஞ்ச இடம் இங்கேயும் இருக்குதானே.
ம். ஆமாம், இருக்கு. ஆமாம் ஆமாம்.
அப்ப அங்கேயுமே சென்று போய்க்கல அவை அவையிட்டு ஒவ்வொரு விஷயத்தை அஹ் எடுத்து கேள்விகளை கேட்டு அதை எடுத்து கொடுக்கல மற்றவர்களுக்கு அது பயனுள்ளதாக இருக்குது.
உங்களோட பதிவை நானும் பார்த்திருந்தேன். நீங்கள் சொன்ன மாதிரி உங்களுடைய கணவர் வந்து நிறைய ஒத்தாசை செய்திருந்தார் என்றால் அவர் இங்கே வந்து அவரை நான் நேரில் சந்திக்க போதுதான் அது தெரிகின்றது.
ம்.
சொன்ன மாதிரி உங்களுடைய கணவர் வந்து நிறைய ஒத்தாசை செய்திருந்தார் என்றால் அவர் இங்கே வந்து அவரை நான் நேரில் சந்திக்க போதுதான் அது தெரிகின்றது.
ம்.
கொமெண்டரி யூடியூப் சேனல்ல கொமெண்டரியல்ல உங்களுக்கு வேற கஷ்ட நஷ்டங்கள் ஏதாவது இருக்கின்றதா?
அதுல கஷ்ட நஷ்டம் என்று சொல்ற அளவுக்கு இல்லை.
ம்.
ஆஹ் என்னென்று சொன்னால் ஒவ்வொருத்தருமே புதுக்க புதுக்க சில சில வீடியோக்களுக்கு புதுக்க புதுக்கவே வருவார்கள். இப்போ ஒரு வீடியோவை பார்த்தா அவ்வளோ பேரும் தான் அடுத்த வீடியோவை பார்ப்பினமென்ட்டு இல்லை.
ஆமாம்
ஆஹ் அவைகளுக்கு நேரம் கிடைக்கணும் இந்த வீடியோ பார்க்க. அவைகளின் கையில எந்த வீடியோ அம்புறத நாங்க போடுற வீடியோ அம்புறதோ அந்த நேரங்கள்ல பாக்குறவே கொமெண்ட்ஸ் எழுதுவினோம். ஆஹ் ஒரு சிலர் நெடுகவே தொடர்ச்சியா பாக்குறவையா எழுதுவினம் சந்தோஷம் அடுத்த வீடியோ இப்போ போடுவீங்களன்ட்டு கேட்பினம். ஆஹ் அப்படி எதிர்பார்ப்புடைய அவை எழுதிக்கல எனக்கு உண்மையில சந்தோஷமா இருக்கும். எங்களை இன்னும் தூண்டுற மாதிரி அடுத்த வீடியோவை கெதியில போடணும், ஊக்குவிக்குது.
ஆமாம் ஆமாம். உங்களோட வீடியோ உங்களோட பதிவில் வந்து சில பதிவுகள் வந்து நீண்ட நேரமாக பதிவு செய்கின்றீர்கள்.
உம்
அது என்ன காரணத்துக்காக என்று சொல்ல முடியுமா உங்களுக்கு?
ஆஹ் தாராளமாக சொல்லி சொன்னால் உதாரணத்துக்கு சில சில விஷயத்தை எடுக்கல அதை புரிச்சு இன்னொரு வீடியோவுக்கு கொண்டு போக இயலாம இருக்குது.
<laughs> ம்.
ஆஹ் என்ன காரணம் என்று சொன்னால் இப்ப ஆஹ் ஒரு நாள் நான் போடுற அந்த அதுல பாதியை போட்டேன்னு சொன்னா சில பேருக்கு அந்த சில நாளுகள்ல அந்த வீடியோ அம்பிட்டா அதை பூரணமா பாப்பினா அதை பாதியை புரிச்சு கொண்டு போன போட்டோம்னு சொன்னா அந்த பாதி போடப்படுற நேரம் அவைகளுக்கு டைம் இல்லாம இருக்கும் பார்க்க.
ஆமாம் ஆமாம்
அப்ப அந்த சில விஷயம் அதுக்குள்ள இருக்குதுன்னு சொன்னால் நான் அதை புரிக்க விரும்ப மாட்டேன்.
ஆமாம்.
கொஞ்ச நேரம் கூடினாலுமே அந்த ஒன்றுக்குள்ளேயே அந்த தொகுப்பை முடிக்க பாக்குறேன். ஏனெண்டா பிரிக்கப்பட்டால் அதை புரிச்சு புரிச்சு அதுல உள்ள கருத்துகளோட தொடர்பு பண்ணி நான் அங்கால சொல்லப்பட்டிருந்தா அது பார்க்காம பின்பகுதியை பாக்குறவைக்கு அது விளக்கம் போதாமையா இருக்கும்.
ஆமாம் ஆமாம்
அப்ப அதனாலே அந்த ஒரு கூட்டுக்குள்ளேயே இன்ன விஷயம் வேண்டாம் எனக்குள்ள நான் இவ்வளவு ஒண்டா போடணும்ன்றத மனதில வச்சு அப்படி பார்க்கல சில சில விஷயங்கள் உள்ளடக்கல சில வீடியோக்கள் கூட நேரம் எடுக்கும், சிலது குறையவா எடுக்கும்.
எடுக்கும்.
நான் விஷயங்களை பொறுத்தது
ஆ ஆ அது விஷயங்களை பொறுத்து தான் அதை நீண்ட பதிவுகளாகவும் குறைந்த பதிவுகளாகவும் செய்கின்றீர்கள்.
அதை இதன்றன் உண்மைதான். ஆ ஆ ஆ
ம். நானும் வந்து சமீப காலத்தில் ஒரு சின்ன ஒரு யூடியூப் சேனல் ஒன்று திறந்திருக்கேன், கிராமத்து தமிழன் என்ற யூடியூப் சேனல்.
ம்
அந்த சேனலை பார்த்துருக்கிறீர்களா?
பார்த்துருக்கிறேன் பல தடவையில கூடுதலாக எல்லாமே பார்த்துருக்கிறேன்.
ம்.
ஆஹ் கூட நீங்கள் அதை விடாமல் ஆஹ் விவசாயமோ அல்லது இந்த கிராமத்தையோ தொடர்ந்து அப்படி எடுத்து போட்டு கொண்டுருங்க. உங்களுக்கு வளர்ச்சிக்கிட்ட உங்களுக்கு நேர பிரச்சனை என்னவோ தெரியாத ஒரு சில நேரங்கள்ல வராம இருக்கும்.
ஓ
ஆனால் சிறப்பா இருக்கு. நீங்க செய்து கொண்டு போக போக நீங்களே உங்களை திருத்தி கொண்டு இன்னும் மக்கள் என்னத்தை எதிர்பார்க்கிறார்கள் என்று சொல்றதை நீங்களே கற்றுக்கொள்ளுவீங்க.
அது சரியோ. அதில் பிழை சரியல் ஏதாவது இருக்கின்றதா நான் போடுற போடுகின்ற பதிவுகள்?
இல்ல அதுல அப்படி என்று சொல்ல முடியாது. என்னன்னு சொன்னா நானுமே தொடங்கல எனக்கு அந்த நேரம் எப்படி தோணுதோ அதே அதே எங்களுக்கு உரிய விஷயத்தை நாங்க கொடுக்கலாம்.
ம்
மக்கள் என்னத்தை எதிர்பார்க்கிறார்கள் என்று எங்களை நாங்கள் மாத்தி கொண்டு எங்களை வளப்படுத்தி கொண்டு போகலாம்.
ம்.
அதே தான் உங்களுக்கு இப்ப நீங்க போட்டது உங்களுக்கு எப்படி தோணுதோ அது எனக்கு சரியா இருக்குது. இப்ப இன்னொரு பார்வையில நீங்க இப்பதான் ஆரம்பம் பண்றீங்கள, ஆஹ் நல்ல ஒரு விஷயம். நீங்க இப்படியே தொடர்ந்து போட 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 உங்களையே நீங்க அதுல பிளவரிட்டு நீங்க திருத்திக் கொள்ளலாம். அப்படி அப்படி கொண்டு நீங்க உங்களை அறிய வேணும்.
அறிந்து கொள்ளலாம். ஆமாம்,
அறிஞ்சு கொண்டு தண்டு நீங்க இப்படியே தொடர்ந்து போட்டு கொண்டு போனா நீங்க இன்னுமே மேல வரலாம். மற்றது நிறைய விஷயங்களை நீங்க இப்படி கிராமத்துல இருக்கேக்கல கிராமத்து நிறைய விஷயங்களை மக்களுக்கு பாக்குற மாதிரி நீங்கள் இன்னுமே தொடர்ந்து அதை செய்து கொண்டு வர வேணும்.
கற்றுக்கொள்ளலாம். ஆமாம் ஓமாம்.
சிறப்பாக இருக்கும். மற்றது நீங்கள் இன்னும் முன்னேறதுக்கு கூட உங்கள் மனைவி கூட ஒத்தாசையா இருக்கிறான்றது எனக்கு தெரியும்.
முழு ஒத்தாசையும் என்னுடைய இருக்கா.
ஒத்தாசையும் அவன் தாராளம். அது உண்மையிலே அவ
நீங்க கண்ணால கண்கொள்ளா பார்த்துருப்பீங்களா?
ஓ நீங்க ரெண்டு பேருமே அப்படியா என்ன இருந்தாலும் அந்த ஒரு ஆள் இதன்றதுக்குன்னு ரெண்டு பேர் சேர்ந்து அஹ், தொழிற்படைக்குள்ள உண்மையிலே அது வளர்ச்சி அடையலாம்.
ஓ
அவ கூட சொல்லலாம், இல்ல நீங்க இப்படி கொஞ்சம் மாத்துங்கப்பா, அவைய பாத்தீங்களா இப்படி கொஞ்சம் மாத்துங்க அப்படி என்று கூட சொல்லி தரலாம்.
ம் சொல்லுங்க. ஓ
அந்த ரீதியில இதுல புள்ளியன்று சொல்லி நீங்க பின்வாங்காதீங்க. அதை தான் சொல்லுவேன்.
ஆமாம்
எல்லாருமே தெரிஞ்சு கொண்டு ஒன்றுக்குள்ள இறங்குறது இல்ல, செய்து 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 கற்றுக்கொள்றதான்.
இறங்குறது. ஆமாம் ஆமாம் ஆமாம். நானும் இப்போ சமீப காலத்துல தான் இந்த யூடியூப் சேனல்ல துவங்கி இருக்கேன். ஆனால் எனக்கு நேரங்கள் கிடைக்கும் போது இப்படியான சில சில விடயங்களை செய்து கொண்டிருக்கிறேன் தவிர இதை தொடர்ந்து இதில் எனக்கு செய்வதற்கு எனக்கு நேரங்கள் போதாதோ போதாது.
ம். நேரங்கள். ம் ம்
நேரங்கள் கிடைக்கும் போது அப்பப்போ சிறு சிறு பதிவுகளை செய்து மக்களுக்கு போடுவதற்காக இருக்கின்றேன்.
ம் ஆ. அத பெரிய இடைவெளி விடாமல் நீங்கள் ஒரு குறைவா கிடைக்கிற நேரம் ஒரு சின்னதாக இருந்தாலும் அதை தொடர்ச்சியா போட்டு கொண்டிருங்கோ.
ம்.
அதைத்தான் உங்களுக்கு சொல்லுவேன். ஏன்னு சொன்னா அதை பாக்குற மக்கள் என்ன இந்த வீடியோ கனகாலம் காணலையே விட்டாச்சாக்குமென்ட்டு அப்படி போய் விடுவார்கள். அதுக்காக ஒரு சின்ன ஒரு தொகுப்போ நீங்க தொடர்ந்து அதை போட்டுக்கொண்டு இருங்க.
ஓ ஓகே, உங்களோட அனுபவத்துக்கு மிக்க மிக்க நன்றி. இதோட இந்த பதிவை முடிச்சுக்கொண்டு.
மீண்டும் வரும் காலங்களில் உங்களை நான் சந்திக்கிறேன்.
மிக்க நன்றி அண்ணா, மிக்க நன்றி.